ஏன்னா எக்ஸாமுக்கும் வந்து இன்னும் 20 டேஸ் தான் இருக்குது. அதனால சரி படிக்கலாம் அப்படின்ட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து முடிச்சிட்டேன். இன்றைக்கி நைன்த்தில் ஃபிஃப்த்து இயல் படிக்கிறேன். இப்போ காலைல 5 மணிக்கு எழுந்திரிச்சேன். அதில் வந்து ஃபிஃப்த்து இயல்லையே வந்து இப்போது 6 மேற்கோள் வந்தது. அந்த மேற்கோள் வந்து பாருங்கள். முடியாது பெண்ணாலே என்கின்ற மாயை முடக்க எழுந்தவர் யார்? தந்தை பெரியார். நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் பார்த்துருப்போம். இந்த கொஷின்ஸ்லாம் அடிக்கடி கேட்டிருப்பாங்க. ஸோ எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இயல் 5ல இருந்துச்சு. அதுதான் உங்களுக்காக நான் சொல்கிறேன். விடியாது பெண்ணாலே என்கின்ற கேலியினை மிதித்து துவைத்தவர் யார்? பாரதியார். சாரி, முடியாது பெண்ணாலே என்கின்ற மாயை முடக்க எழுந்தவர் யார்? தந்தை பெரியார். விடியாது பெண்ணாலே என்கின்ற கேலியினை மிதித்து துவைத்தவர் யார்? பாரதியார். பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீரும் என இடி முழக்கம் செய்தவர் பாரதிதாசன். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாறையினில் பெண்கள் நடத்த வந்தோம் யார் அப்படின்னா பாரதியார். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. கவிமணி தேசிக விநாயக பிள்ளை. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டிலும் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது. பாவேந்தர். இந்த கொஷின்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி பார்த்துருப்பீங்க. இது புக்கில் எங்கே இருக்குது அப்படின்றத நானும் காமிக்கிறேன். ஒரே நிமிஷம் வெயிட். இங்கே பாருங்க, கற்பவை கற்ற பின்ல கொடுத்துருக்காங்க. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாதினில் பெண்கள் நடத்த வந்த பாரதி. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா கவிமணி. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் ஒருப்படல் என்பது சரிப்படாது. பாவேந்தர். ஓகேவா? இது மாதிரி உள்ளதான் வந்து நம்மளுக்கு கொஷின்ஸில் கேட்பாங்க. இது வந்து இயல் 5ல குடும்ப விளக்கு பாரதிதாசன் அவங்களோட இது கொடுத்துருக்காங்க. இயல் 5ல நான் எப்படி நோட்ஸ் எடுப்பேன் அப்படின்னா வந்து இப்போ பாடல் வரியை வந்து நான் படிச்சுக்குவேன். அது கீழே வந்து பொருள் தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதை வந்து நான் நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். பொருள் தருக மட்டும், பொருள் தருக தமிழாக்கம் மட்டும் தனியாக நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது ஃபுல்லாக நான் சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்துக்கு நான் நோட்ஸ் எடுத்தது. இப்போ இயல் 5க்கு அருஞ்சொல் பொருள் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு நோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நைன்த்தில் இருந்தால் இலக்கண குறிப்பு வந்து ஸ்டார்ட் ஆகும். சரி, இது என் பையனோட டைரி, சரி சும்மா இருக்கே அப்படின்றதுனால யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இலக்கண குறிப்பு பகுபத உறுப்பிலக்கணம் அந்த ஒரே நோட்டாக இருந்துச்சு அப்படின்னா கடைசியாக எக்ஸாம் போகும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்றதுக்காக வந்து இப்போ அதை இன்றைக்கி இயல் 5க்கான நோட்ஸ் வந்து எடுத்து எழுதியிருப்பேன். சரி, நம்மளுக்கு புரிஞ்ச மாதிரி எழுதுனா போதும். நம்ம லைட் லைட்டாக எழுதுனாவே நம்மளுக்கு எக்ஸாம் அப்போ நம்ம பார்த்தா புரிஞ்சால் போதும். அந்தளவுக்கு நோட்ஸ் எடுத்து வச்சுட்டா போதும். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நோட்லேயே அந்த லாங் சைஸ் நோட் காமிச்சல, அந்த நோட்லேயே வந்து ஸ்டார்டிங் ஃப்ரண்ட் பேஜில் வந்து என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா, இப்போ சிறுபஞ்ச மூலம்னா என்ன, அந்த நம்மளுக்கு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்கல்ல அந்த கண்டென்ட் மட்டும். அது இல்லாமல் நான் வந்து டேஃப் ஐஏஎஸ் அகாடமியில் வந்து சிறுபஞ்ச மூலம் பற்றி வந்து நல்லா டீட்டெயிலாக கொடுத்துருந்தாங்க. அதை கொஞ்சம் கிளாஸஸ் பார்த்தேன். அந்த கிளாஸஸில் வந்து சொன்ன நோட்ஸை வந்து நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா என்ன இயல் 5ல். அதே மாதிரி வந்து இப்போ சிறுபஞ்ச மூலம் காரியாசான் ஒவ்வொன்றுக்கும் வந்து நோட்ஸ் சொன்னாங்க. அந்த இதை வந்து நான் நோட் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த இயல் 5லேயே வந்து பெண்களை பற்றி இருக்கும். அப்போ சரி இதை வந்து நம்ம ஒரே கண்டென்ட்டாக ஒரே நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கலாம். இந்த பாக்ஸ் கண்டென்ட் ஃபுல்லாக இதில் எழுதியிருப்பேன். பின்னாடி பேக் சைடில் வந்து மேற்கோள் எழுதியிருப்பேன். ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா கல்வியில் சிறந்த பெண்கள் யார், முத்துலட்சுமி அம்மையாரை பற்றி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிராவ் பூலே, சாவித்ரிபாய் பூலே. பெண்மை புரட்சி யார் அப்படின்னா முத்துலட்சுமி. பெண்மை துணிவு யார் அப்படின்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். பெண்மை உயர்வு பண்டித ரமாபாய். இப்போ இதெல்லாம் கொஷின்ஸ் கேட்க சான்சஸ் இருக்குது. அதனால இதை கொஞ்சம் ஹைலைட் பண்ணியிருக்கேன். பெண்மை சிறப்பு யார் அப்படின்னா ஐடா சோஃபியா ஸ்கட்டர். அதுக்கப்புறம் பெண்மை அறிவு சாவித்ரிபாய் பூலே. நம்மளுக்கு மோஸ்ட்லி இதை தான் கொஷின்ஸ் கேட்பாங்க. அதனால இதை நோட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படி இப்படி எடுத்து வச்சேன் அப்படின்னா வந்து கண்டிப்பாக எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பெண் கல்வி ஊக்குவிக்கும் திட்டம் யார் அப்படின்னா ஈவேரா நாகம்மை. கோத்தாரி கல்விக்குழு 1964 வந்து பரிந்துரை செஞ்சுருப்பாங்க. அப்போ அந்த இதெல்லாம் கொஷின்ஸ் கேட்க சான்சஸ் இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நோட்ஸ். அந்த நோட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாக்ஸ் பாயிண்ட் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். ஒரு லெசனில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக இயர்ஸாக வந்திருக்கும். அதை ஃபுல்லாக தனியாக இயல் 4ல் நினைக்கிறேன். இதை சரி தனியாக நம்ம நோட்டை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொன்றும் வந்து கண்டுபிடிப்பு இதெல்லாம் வரும். இப்போ பெயர் ஜஸ்டர் ஹால்சன், நியூயார்க்கு. அவர் எந்த வருஷம் வந்து என்ன கண்டுபிடிச்சாரு. அப்போ நம்ம இதை நோட்ஸ் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால இப்படி நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் வந்து இதே மாதிரி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அலெக்சாண்டர் பெயின், ஸ்காட்லாண்ட், எப்போ அப்படின்னா 1846. குறியீடுகளை மின்னாற்றல் உதவியுடன் அச்சிடுவதில் வெற்றியை கண்டு அதற்குரிய காப்புரிமை பெற்றார். நம்ம புக்கில் பார்க்கறதுக்கும் இதில் பார்க்கறதுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஜியோவானி ஹாஸ்லி இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா பான் டெலிகிராம் என்ற தொலைநகல் கருவியை கண்டுபிடிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இது மாதிரி நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இயற்பியல் அறிஞர் பாரிஸ் 1865. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இதை வந்து எங்கே வந்து வெளியிட்டாங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பேன். 1865 பாரிஸ் நகரிலிருந்து லியா நகரத்திற்கு சேவை தொடங்கியது.
நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஹாங் மாக்னஸ்கி அமெரிக்கா நாட்டைச் சேர்ந்தவர். இது எல்லாமே தமிழ் தான். கணினி மூலம் தொலைநகலை எடுக்கும் தொழில்நுட்பம் கண்டுபிடிப்பு. அந்த இயந்திரத்துக்கு ஹாமாஃபேக்ஸ் என்று பெயர். இப்போ நீட்டாக எழுதி வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம புக்குக்கு போக தேவையே இல்லை. இது ஃபுல்லாகவே வந்து நான் நைன்த்து தான். இந்த நோட்டில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது ஃபுல்லாகவே நைன்த்து தான். இங்கே பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு 5 o'clock பார்க்கலாம். நாளைக்கு 5 o'clock நான் என்ன படிக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Bye bye.